பேருக்கும், அதற்கு பின்பு நடத்துனர்கள் அத்தனை பேருக்கும். நீங்கள் உங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இப்ப டாக்டரை பார்த்து சொல்லும் போது சொல்லுவாங்க, எல்லாரோட ஆரோக்கியமும் உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு. ஓட்டுநர் சகோதரர்கள்ட்ட சொல்றது, எல்லாரோட ஆரோக்கியமும் உங்க கையில தான் இருக்கு, அதனால நாம ஆரோக்கியமா இருந்துக்கணும். நாம தூங்க வேண்டிய நேரத்துல தூங்கி, நாம ஆரோக்கியமா சாப்பிடுற நேரத்துல சாப்பிட்டு, நல்லா தண்ணி குடிச்சு, டிராவலை எப்படி நம்ம ஆரோக்கியமா வைத்துக் கொள்ள வேண்டுமோ ஆரோக்கியமா வைத்துக் கொள்ளணும். அதே மாதிரி நடத்துனர்கள் அவர்களுக்கு உறுதுணையா இருக்க வேண்டும். நடத்துனர்களோட வேலை என்னன்னா, ஓட்டுநருக்கும் உறுதுணையா இருக்கணும், பயணிகளுக்கும் உறுதுணையா இருக்கணும். இங்கே பெண் ஓட்டுநர்கள் கூட இருக்கிறார்கள் என்ற வகையில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஆக அந்த வகையில நாம இன்னைக்கு மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் சொன்னதை போல புதிய பேருந்துகளை நாம் இன்று இயக்கப் போகிறோம் என்று பல ஆண்டுகள் கழித்து அந்த வகையில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இங்கே மக்கள் மிகுந்த பலனடைவார்கள். ஏனென்றால் தொலைதூர இடங்களான மாஹே, நாகர்கோயில், பெங்களூர், குமிளி, திருப்பதி, சென்னை, நாகப்பட்டினம், விழுப்புரம், கடலூர், காரைக்கால், கோயம்புத்தூர், காரைக்கால், சென்னை, காரைக்கால், கும்பகோணம், காரைக்கால், சிதம்பரம் ஆக இந்த இடங்களுக்கெல்லாம் நமக்கு ஒரு சொகுசான பேருந்து கிடைத்திருக்கிறது. எப்படி நமது பாரத பிரதமர் ரயில் பயணத்தையே வசதி மிக்க பயணமாக வந்தே பாரத் என்று மாற்றினாரோ, அதே போல இங்கே நமது புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகம் நிச்சயமாக நல்லதொரு பேருந்துகளை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதில் பொதுமக்கள் மிகுந்த வசதியோடு பயணம் செய்ய வேண்டும், பாதுகாப்பாக பயணம் செய்ய வேண்டும். நான் ஓட்டுநர்களுக்கும் நடத்துனர்களுக்கும் சொல்லு மிகப்பெரிய ஒரு வேண்டுகோள், பாதுகாப்பான பயணம். அந்த பாதுகாப்பான பயணத்தை நாம் உறுதி செய்ய வேண்டும். நான் ஒரு பேஷண்ட், நான் ஒரு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பேஷண்ட் வந்தாங்க. வந்து டாக்டர் பஸ்ல ஏறி உட்கார்ந்த உடனே எனக்கு தூக்கம் வருது டாக்டர்னு சொன்னாங்க. ஏறி உட்கார்ந்த உடனே தூங்க வேண்டியதானப்பா அப்படின்னா, பஸ் யார் டாக்டர் ஓட்டுவா அப்படின்னு கேட்டாங்க. ஆக அவங்களுக்கு தூக்கம் வரக்கூடாது, மற்றவங்களுக்கு வேணா தூக்கம் வரலாம். ஆக நம்ம எவ்வளவு நேரம் ரெஸ்ட் எடுக்கணுமோ அதெல்லாம் நம்ம பாதுகாப்பை முதலில் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதனாலதான் உண்மையிலேயே இங்கே மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் எல்லா பேருந்துக்கும் பூஜை செய்யும் பொழுது பரவாயில்ல, நல்ல ஆரம்பமாக நமக்கு கிடைத்திருக்கிறது என்ற வகையில். அதே போல என்னென்றால் புதுச்சேரி அரசாங்கத்தின் எண்ணமே பஸ் ஓட்டணும், ஓட்ட விழுந்த பஸ் ஓட்டக்கூடாது, ஓட்டுகிற பஸ் ஓட்டணும். அதுதான் நம்மளோட ஆசை. ஓட்ட விழுந்த பஸ்ல விழுந்து மக்களை விழுந்து அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஓட்ட வேண்டிய பஸ் ஓட்ட இல்லாம ஓட்டது ஓட்டணும். ஆக அப்படிப்பட்ட பஸ்கள் தான் இங்க இருக்கணும்ன்றதான், ஒழுகாத பஸ்ஸாவும் இருக்கணும்னு நம்மளது ஆசை. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா பஸ்ஸுக்குள்ள கொடை பிடிச்சிட்டு போற வேண்டிய சூழ்நிலை வந்திருக்குது. அப்படிலாம் இல்லாம நல்ல பஸ்ஸாக, ஓட்டை விழாத பஸ்ஸாக, ஒழுகாத பஸ்ஸாக மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் நமது ஆசை. இங்கே இன்னொன்று, இந்த 5 சிகப்பு வண்ண பஸ்கள் லட்சுமி நாராயணன் அவர்கள் என்னிடம் சொன்னார்கள். ஏன்னா இது நான் பல கூட்டங்கள்ல சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் லண்டன்ல படிக்கும் போது லண்டன் பஸ் அப்படின்னு விடுவாங்க. அந்த லண்டன் பஸ் இதே மாதிரிதான் சிகப்பு கலர்ல இருக்கும். அதுல எப்படின்னா நம்ம லண்டன்ல உள்ள எல்லா இடங்களையும் சுத்தி பார்க்கலாம். இதுல நாங்க எல்லாரும் ஆலோசனை செஞ்ச மாதிரி பஸ் நல்லா வந்திருக்கு. ஆனா இன்னும் அதுல இன்னும் கொஞ்சம் ஒரு மேம்படுத்தணும் அப்படின்னு ஒரு ஆசை. அது என்னன்னா மேல சீட் போட்டு உட்கார்ந்து இருப்பாங்க இந்த லண்டன் பஸ்ல. அது புது பஸ் வரும்போது நம்ம அது மாதிரி செய்யலாம் அப்படின்னு போக்குவரத்து துறை அமைச்சர் என்னிடம் சொன்னார். ஆக இந்த பஸ் வந்து 21 இடங்களுக்கு வருது. ஹாப்பிங் பஸ் தொத்தி தொத்தி வருது. ஹாப்னா தொத்துறது. அது வந்து நீங்க வந்து அங்க வந்து இறக்கி விட்டுட்டா அந்த இடத்த பார்த்துட்டா மறுபடியும் அடுத்த பஸ் வந்து கூட்டிட்டு போகும். ஆக இந்த ஹாப்பிங் பஸ் உண்மையிலேயே இன்னைக்கு புதுச்சேரியில அதிகமாக சுற்றுலா பயணிகள் வரும்பொழுது இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் நான் முதலில் புதுச்சேரி சாலை போக்குவரத்து துறையை நான் பாராட்டுகிறேன். ஏனென்றால் தொலைதூர பஸ்களுக்கும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள், இங்கே சுற்றுலா பஸ்களுக்கும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நீங்க வேணா பாருங்க, இந்த சுற்றுலா பஸ்களுக்கு பயங்கர டிமாண்ட் வரப்போகுது. ஏன்னா எல்லா இடங்களிலும் மிக அழகாக படம் போட்டு காண்பித்திருக்கிறார். ஆரோவில் வரைக்கும் கூட போகுது. இது வந்து சுற்றுலா பயணிகளுக்கு மிக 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 பலனுள்ளதாக இருக்கும். மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஒன்றை சொன்னார், சரியா டயக்னோஸ் பண்ணாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து கவர்னர் ஆட்சியில கூட ஒரு முறை ஒரு ஆலோசனை வந்தது, ஒரு விவாதம் வந்தது. ஏன் நமது போக்குவரத்து கழகத்தோட வருமானம் குறைகிறது என்றால் நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக ஓட்டுறோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் மெதுவா ஓட்டிட்டோம். பல பேர் நம்மளை முந்தி போயிடுறாங்க. முந்தி போன வந்து எவ்வளவு நேரம் தான் பஸ் ஸ்டாண்ட்ல நிப்பாங்க, அவங்க அதுல ஏறி போயிடுவாங்க. இப்ப நம்ம எவ்வளவு சொகுசான பஸ்ஸை கொண்டு அங்க நிறுத்தினாலும் மக்கள் இருக்க மாட்டாங்க. அதனால அவர் சரியான ஒரு வார்த்தையை சொன்னார், மற்றவங்களுக்கு முந்தி நம்ம போய் அரசாங்க பஸ்ல ஏத்தி அரசாங்கத்திற்கு வருமானம் கொடுத்தாதான், அரசாங்க வருமானம் பெருமானமாக ஆனாதான் நமக்கும் அதுல வருமானம் வரும், நமக்கும் அதுல போனஸ் போன்றவை கொடுக்க முடியும்ன்றத அந்த வேகத்தை பத்தி சொன்னதை நான் வேகமா ஆமோதிக்கிறேன். ஏன்னா அந்த வேகம் அந்த 1-2 கிலோமீட்டர்ல தான் நம்மளோட வருமானமே இருக்கு. ஆக அதுல நம்ம வந்து கொஞ்சம் குறிப்பா இருக்க வேண்டும் என்றும் சொல்லி ஏற்கனவே இந்த